வாத்திய கோஷங்கள்லாம் முழக்குங்க, எல்லாரும் கை கூப்பின்னு இருக்க. பரதாழ்வான் அப்படி பாதுகை ஏழை பண்ணிட்டு வரவாரு. சிர செஞ்சரி மாதாய கைகே ஆனந்தவர்தனா. ஒரு பக்கம் பார்த்தா அஞ்சலி பண்றார். அப்படி சிரஸ் மேல பாதுகையை ஏழை பண்ணிட்டு இருக்கா. நேரம் கொண்டு வந்து அந்த பாதுகையை பெருமாள் திருவடியை கிட்ட பாதுகையை ஏழை பண்ணார். நீர் சாத்திக்கணும்னார். என்னன்னு கேட்ட பெருமாள், யாவதா வர்த்ததே சக்கரம் யாவதீச்ச வசுந்தரா தாவத்வமிக சர்வஸ்ய சுவாமித்வம் அனுவர்த்தய. பெருமானே பாதுகையை சாத்திக்கணும், நீ ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், எங்களுக்கெல்லாம் சுவாமியாக இருக்கணும், என்னென்னைக்கும் சுவாமிக்காக இருக்கணும். யாவதா வர்த்ததே சக்கரம், இந்த காலச்சக்கரம் இருக்கிற வரைக்கும், யாவதீச்ச வசுந்தரா, இந்த பூமி இருக்கிற வரைக்கும் நீர் தான் எங்களுக்கு ராஜா, எங்க தேசத்தை ஆளக்கூடியவர் ராமன் தான். தாவத்வமிக சர்வஸ்ய சுவாமித்வம் அனுவர்த்தயம். இந்த பாரத தேசத்துக்கு அன்னைக்கு இல்ல, இன்னைக்கும் ஸ்ரீராமன் தான் ராஜா. மற்றவெல்லாம் ஏதோ நடுவில் வரா போறா நாங்களாம் ராஜான்னு சொல்லிக்கிறான், எல்லாம் வாடகைக்கு குடியிருக்கிற மாதிரி அவெல்லாம் வந்துட்டு இருக்காளே தவிர ஸ்ரீராமன் தான் ராஜாங்கிறபடினால்தான் நம்ம மனசுல எல்லாருடைய மனசுலயும் பெருமாள் ஸ்ரீராமன் தான் இருக்கார். யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், மனசுல எல்லாருக்கும் ராஜாவா இருக்கிற ராஜா ராமன் அவர்தான். ஏன்னா பரதாழ்வான் பிரார்த்திச்சார், நீர் தான் ராஜாவா இருக்கணும், தப்பித்தவரி கூட அடியனை இந்த கைங்கரியம் தவிர வேற எதிலும் அடியனை நியமிக்க வேண்டாம் இப்படியெல்லாம் கண்ணில் ஜலம் விட்டு பிரார்த்திக்கிறாராம். அப்போ வம்சக்கிரமாதுபகதம் பதமாததானஹ மான்யம் புனஹ துவை பதம் நிததே ஸ்வகீயம். உடனே பெருமாளும் அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஆச்சரியமான திருவடியை அந்த பாதுகையிலே சேர்த்தார் என்கிறது ஒரு ஸ்லோகம். வாத்திய கோஷங்கள்லாம் முழங்க, கெட்டி மேளம் கெட்டி மேளங்கள்லாம் முழங்க, எல்லாருக்கும் க்ஷேமம் இருக்கட்டும் மந்திர கோஷங்கள்லாம் சொல்ல பெருமாள் வந்து அந்த பாதுகையை சாற்றி கொண்டார். இந்த பதத்துல, பதம்னா திருவடி, இந்த திருவடியை சேர்த்த அடுத்த பதம், இப்ப பதம்னா ஸ்தானம், அடுத்த ஸ்தானம் பட்டாபிஷேகம் ஆக போறது. அதற்காக இப்ப திருவடியை பாதுகையை சேர்த்துக் கொண்டார். தத்தாதிருசோஹோ சரணயோஹோ பிரணிபத்திய பர்துஹு பௌராஸ்வயா விதிருதயோஹோ பிரதிபன்ன சத்வாஹ பிராப்தாபிஷேக விபவாம் அபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்பசலிலைஹி புனரபியசிஞ்சன். இந்த சேவையை சேவிக்கிறதுக்கு எல்லாரும் வந்துட்டான். இத்தனை நாள் வரைக்கும் 14 வருஷ காலம் பாதுகை மட்டும் சேவிச்சுட்டு இருந்தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் பெருமாளை சேவிச்சிருக்கான். பாதுகையுடைய பிரபாவம் ரொம்ப தெரியாது. இப்ப பாதுகையும் பெருமாளும் சேர்த்து சேவை, பங்குனி உத்தரம் பெருமாள் சேர்த்து சேவை மாதிரி எப்படி ஏகப்பட்ட கும்பல் வருது. ஏன் சுவாமி தாயார் சேவிச்சது இல்லையா? நித்தியம் தான் சேவிச்சுட்டு இருக்கோம். பெருமாள் சேவிச்சு இல்லைன்னா அப்பப்பதான் சேவிச்சுட்டு இருக்கோம். பின்ன இங்க என்ன கேட்டா சேர்த்தி சேவை விசேஷம் இல்லையா? அந்த மாதிரி பாதுகையை சாத்தின்னு பெருமாள் ஏழு இருக்காருன்னா அப்போ அந்த சேவையை சேவிக்கிறதுக்கு மொத்த பேர் முண்டி அடிச்சுன்னு வரலாம் எல்லாரும்.
தத்தாதிருஷோகம் சரணையோகம், எப்படிப்பட்ட திருவடிங்கிறாவா? அந்த எப்படிப்பட்ட திருவடி அப்படின்னா எப்படிப்பட்ட திருவடி, எப்படிப்பட்ட பாதுகை, இந்த ரெண்டு வைபவத்தையும் மொத்தத்தையும் சொல்லணும். சுவாமி தேசிகன் அழகா ஒரே பதத்துல சொல்றார், அப்படிப்பட்ட திருவடி அப்படிப்பட்ட பாதுகைங்கிறார். வேற என்ன சொல்றது இது? அப்படிப்பட்ட திருவடியும் அப்படிப்பட்ட பாதுகையும் சேர்ந்திருக்கார். இப்போ.